அண்ணே
பாப்பா நல்லா இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கீங்களாண்ணே?
2 நாள் மாதிரி சித்தாத்தெல்லாம் முடிஞ்சிச்சு, கைவரிசெல்லாம் காட்டிட்டு இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அண்ணே என்னண்ணே பண்றது, இந்த வட்டம்லாம் ரொம்ப பொழப்பு நார பொழப்பா இருக்குண்ணே. அண்ணே அவ்வளவு கூட்டம் வருது, ஆனா பய உள்ளீங்க பாருங்க, பெல்ட் வீட்டுல செல்போனை சொருகி வச்சுட்டு வராங்க, எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா போச்சுண்ணே.
நீ
தட்டு தடுமாறி தம்பி ஒரு 4 போனை அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்க பார்த்து ஏதாவது ஆமாண்ணே
4 தானா? நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் உன்கிட்ட.
என்னால முடிஞ்சதுண்ணே. அண்ணே ஒண்ணு ஒண்ணு காஸ்ட்லி போன்னே, பார்த்து பார்த்து சொல்லுங்க.
பாப்போம் பாப்போம், காஸ்ட்லி என்னன்னு நான் பார்த்தா தானே தெரியும். இது ஒரு 2000, இது ஒரு 3.
ஏங்க அது ஆப்பிள் ஒண்ணு சாம்சங் ஒண்ணு ஓப்போ, அதுக்காக இவ்வளவு இவ்வளவு மட்டம் தட்டி கொடுக்குறேனே அண்ணே, எனக்கு கட்டுப்படி ஆகாதுண்ணே, தயவு செஞ்சு
கொடுக்குற உனக்கே எவ்வளவுன்னா விற்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்? எங்க எங்க மாமூல் கொடுக்க வேண்டியது இருக்கு.
அண்ணே பார்த்து பண்ணுங்க அண்ணே.
இன்னமும் யோசிடா, பஜாருக்குள்ள நான் கடை நடத்த முடியாதுடா.
அண்ணே உயிர் போய் உயிர் வந்துச்சுண்ணே, புழிஞ்சிட்டானே உள்ள.
25,000 35,000 கிடக்குது.
ஆமாண்ணே.
30,000 ரூபாய் கிடைக்குது. அந்த 30,000 ரூபாயில 25,000 ரூபாய் கரண்ட் புல்லு, அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சு போடுறான்.
ஆ அண்ணே
கடைசியில நான் வீட்டுக்கு போகும்போது ஏன் பொண்டாட்டி அடிக்கா வாங்க முடியாது இருக்குது.
அண்ணே நீ பார்த்து பண்றத பண்ண, உன்னால முடியும்ண்ணே, சேர்த்து போட்டு கொண்ணே
இதுக்கெல்லாம் இவ்வளவு தாண்டா கொடுக்க முடியும், பார்த்து செய்வோம்ன்றதா அவ்வளவுதான். எனக்கே பார்த்து ஒரு 5 ரூபா சேர்த்து தர்றேன், அடுத்தடுத்து பார்த்துக்குவான்.
அண்ணே, பார்த்து பண்ண.
போ, உனக்கு ஜிபே பண்ணி விட்டுறப்போ, ஜிபே பண்ணி விட்டுறப்போ.
ஜிபேவா? ஜிபே நீ பண்ண மாட்ட, நீ கையில கூட நான் வந்து வாங்கிக்கிறேன், உன் ஜிபே பத்தி எனக்கு தெரியும்.
ரெண்டு கஸ்டமர் வரேன்னு இருக்காங்க, அதெல்லாம் முடிச்சு விட்டு உன்னை பாத்துக்கிறேன்.
சரி சரிப்பா, சரி ரைட்டு, நம்புறேன் உன்னைய பாத்துக்கிறோம்.
இப்ப கொஞ்ச நேரத்துல பாத்துக்கிறேன். ம்.
ஏக்கா, அந்த பாப்பாவுக்கு ஒரு நல்ல மொபைல் வாங்கணும். நல்ல ஆப்பிள் போனா இருக்கணும், கேமரா மட்டும் கிளியரா இருக்கணும். எங்கக்கா வாங்கலாம்?
ஒரு டுபாக்கூர் பஜார் இருக்கு, அங்க ஒரு கருங்குரங்கு நமக்கு தெரிஞ்சவன், அவன்கிட்ட வாங்கினா நல்லா போனா பார்த்து கொடுப்பேன் எப்பயுமே.
ம் ம்
இந்த போனு கூட அவன்கிட்ட தான் வாங்கினேன்.
ம்
ஏதோ ரேட்லாம் நல்லா பார்த்து அடிச்சு அனுசரிச்சு கொடுப்பான் பார்த்துக்குங்க.
ம் சொல்லும் போதே டுபாக்குருன்ற, அப்புறம் நல்ல மொபைலா இருக்குமா?
அது நம்ம ஒரு ஜாலியா ஒரு இதாத்தையும் சொல்றது தானே. அங்க போய் அங்க வந்து பாருங்க, அவன் நல்லா பேசி அடிச்சு நல்லா போனா கொடுப்பேன்.
ஆ சரி
அதெல்லாம் நல்லா பார்த்து வாங்குவான்.
சரி, வா போய் பார்ப்போம், நல்ல மொபைலான்னு பார்ப்போம் வா.
வர வர சட்டம் ஒழுங்கே சரியில்லாம ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் திருட்டு, கொள்ளை, அடிதடி. என்னடா இது? சை, இவர் வேற ஏசி வேற நம்ம போட்டு காதை போட்டு கொட கொடன்னு குடந்துட்டு இருக்கிற மூளையெல்லாம் வலிக்குது. இதுல வேற இந்த செல்போன் திருடங்க தொல்லை தாங்க முடியல. எங்க போனாலும் இந்த செல்போன் திருடங்க தொல்லைதாயா. சார், நான் இந்த கான்ஸ்டபிள வேற வர சொல்லியிருந்தேன். இந்த பிரச்சனை எல்லாம் இந்த சிட்டிக்குள்ள நடக்கக்கூடாது, என்னைய மீறி நடந்துருமா? நான் டெலக்ஸ் பாண்டியன் இல்லையா? இன்னைக்கு ஏட்டு எத்தனை மணிக்கு வரேன்னாரு? மணியாச்சு, இன்னும் ஏட்ட காணாமே. சார்
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
சரி சரி, ஏயா நான் உன்னை எப்ப வர சொன்னேன், நீ எப்ப வந்துகிட்டு இருக்க?
ஐயா என்னையா பிரச்சனை? நீங்க பொறுப்பேற்றது இருந்து சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கையா?
எங்கயா சீரா இருக்கு? நான் சீப்புட்டு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சீரா இருக்குன்ற?
என்னாச்சுங்க? இது காய்கறி வாங்கிட்டு நேற்று வாங்கி கொடுத்துட்டேன் ஐயா.
யோ, காய்கறி வாங்குறதெல்லாம் ஒரு வேலையாயா?
சரி
அதை நேத்தே செஞ்சு முடிச்சிட்ட. இன்னைக்கு என்ன தெரியுமா பிரச்சனை?
சொல்லுங்க
இன்னைக்கு என்னை ஏசி போட்டு கொட கொடன்னு குறைஞ்சுக்கு இருக்காரு.
ஐயா. ஏசி நல்லா ஒர்க் ஆகுதுங்களா? அந்த ஏசிங்களையா?
ஷோ கருமமே. யோ, நம்ம அசிஸ்டன்ட் ஐயா ஏசி ஐயா சொல்லி விட்டாரு, என்ன உன் ஏரியால பூரா செல்போன் திருட்டு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஐயோ அதிகாரி, ஐயோ ஐயா சொல்லுங்க சொல்லுங்க என்ன சொல்லுங்க ஐயா. உளவுத்துறை தகவல் படி டுபாகூர் பஜார்ல ஒரு கருமேட்டு கருவாயன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவன் தான் அந்த கொலை பண்ணிட்டு இருக்கான்.
இந்த கருப்பா இருக்கவன் பூரா இந்த வேலையை தான் பாக்குறாங்க.
ஆமாய்யா. ஐயா நீங்களும் கருப்பா தாங்க இருக்கீங்க.
விடு விடு, அது வந்து வேற கருப்பு.
சரிங்க ஐயா. அவனை பொறி வச்சு பிடிக்கணுங்கய்யா. சிக்க மாட்டாயா கருவாயன்.
என்ன அவன எலியா பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு? அவன் திமிங்கலன்ற கருப்புன்ற, அவன் என்ன கருப்பு ஆடுன்ற.
ஐயா நீங்க சார்ஜ் எடுத்ததுல இருந்து இந்த ஏரியால ஒரு திருட்டு நடக்கிறது இல்லைங்க. ஆனா அந்த கருவாயை மட்டும் திருட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனை பிடிச்சி ஆகணுங்கய்யா.
இந்த டெலக்ஸ் பாண்டியன் அவனை பிடிக்காம விட மாட்டேன், பார்த்து இருந்துக்க. ஆனா கேளு, எட்டு கிளியரா இல்லைன்னு வச்சுக்க, உன் சீட்டு காலி ஆயிரும்.
ஆமாங்க ஐயா. ஒரு ஃபேக்ஸ் ஒன்று வந்திருக்கீங்க நமக்கு ஃபேவரா ஐயா.
என்ன ஃபேக்ஸ்?
அந்த போன் திருட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நம்பர்ல இருந்து அந்த போன்ல இருந்து யாரோ யூஸ் பண்ற மாதிரி தகவல் வந்திருக்கீங்க.
ஆமா,
அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டா என்னன்னு தெரிஞ்சு போறீங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி, அந்த வேலை என்னன்ற மும்முரமா பாரு.
சரிங்க
மத்த வேலையை நாளைக்கு வந்து சொல்றேன். நேரா நாளைக்கு வந்து டுபாகூர் பஜார் வந்துரு.
ஐயா, வரேங்கய்யா.
வாடி, அந்த கருங்குரங்கு இருக்கு, பார்த்து குறைச்சடிச்சு நல்ல போனா பார்த்து வாங்கி கொடுக்கும்.
ம் சரி
நான் அதுல எப்பயுமே அந்த ஆள்கிட்ட வாங்குவேன், நல்ல போனா தான் கொடுப்பான்.
இருக்காரான்னு பாரு, வா போ.
அண்ணே வணக்கண்ணே.
அக்கா வாக்கா, நல்லா இருக்கியாக்கா?
நல்லா இருக்கேன்.
என்னக்கா ஆளவே காணா, ரொம்ப நாளாச்சு.
இருக்க அந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு நல்ல போனா வாங்கி கொடுக்கணும்.
ஆ ம் ம்
ஏன்னா அதான் நான் சொன்னேன். இந்த எனக்கு தெரிஞ்ச பையன் ஒரு பையன் கடை பஜார்ல கடை வச்சிருக்கு, நல்ல போனா வாங்கி கொடுக்கலான்ட்டு கூட்டிட்டு வந்தேன்.
ம் அதாக்கா முதல்ல உனக்கு ஒரு மொபைல் கொடுத்தேன் பாரு, அது எப்படி இருக்கு?
ஆமா, இல்ல அது நல்லா இருக்கு.
இப்போ வந்திருக்கு ஒரு 4 வெரைட்டி வந்திருக்கு.
சரி சரி.
சைனா பீஸு நிறைய வந்திருக்கு.
ம் சரி சரி சரி. ஆ
உனக்கு உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன வேணுமோ வாங்கிடும். கேமராலாம் பக்காவாக இருக்குக்கா,
சரி சரி. நல்லா பிங்கர் லாக்கு, இந்த டச்சு இது கேமரா நல்லா கிளியரா நல்லதா பார்த்துக்கிட்டு.
எல்லாமே இருக்குக்கா. அதில் யூடியூப்பு எனக்கா இன்ஸ்டாகிராமு இன்னைக்கு இருக்க பிள்ளைகள்லாம் நல்லா யூஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாமே அதில் இருக்குக்கா.
சரி சரி
ஆமாம், உனக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு நல்ல போனா பார்த்து செலெக்ஷன் பண்ண சொல்லுக்கா.
சரி சரி.
தம்பி இது என்ன நல்லா இருக்குமா? மொபைல் கேமரா நல்லா கிளியரா இருக்காப்பா?
எல்லாமே பக்காவாக இருக்குங்கக்கா.
நீ சொல்றது சரிதான். நாங்க யூஸ் பண்ணும்போது எங்க கேமரா ஒரு செல்ஃபி எடுத்து பார்ப்போம்.
ஏக்கா நீங்கள் பார்க்கறது ஃபுல்லாமே 75 ரூபாயில மேலே இருந்தா இருக்கு, அது கம்மியெல்லாம் கிடையாது.
75 ரூபாய்க்கு நாங்க எதிர்பார்க்கலையேப்பா. ஒரு 10 ரூபா 10,000 20,000 ரூபாய்க்குள்ள சொல்லுப்பா.
ஏக்கா படிக்கிற பிள்ளைகள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்க்கா. எல்லா கேரட் இதுவுமே இருக்கு. லேப்டாப் நீ போய் யூஸ் பண்ணும்போது எனக்கு அவசியமே கிடையாது.
இந்த
இதுலயே நீ எல்லாமே பார்த்துக்கலாம்.
லாக்டவுன் வந்த நாளையில இருந்து இந்த பிள்ளைகளுக்கு போனை யூஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதனாலதானே இப்ப போனு போனு நாலாயிரம். ஆனா இந்த போனு இது எந்த நாட்டு போனு?
ஏக்கா படிப்புக்கெல்லாம் நல்லா யூஸா இருக்குல்லக்கா. ஏக்கா நாடெல்லாம் பேசாதீங்க.
நீ தானே இப்ப சைனான்னா ஜப்பான்னா?
ஏக்கா ஜப்பான் எல்லா ஒரு நாட்டுல இருந்து வரோம்க்கா. சிங்கப்பூர்ல இருந்து கூட வந்துகிட்டு இருக்கு இப்போ போன்லாம்.
அதானே கேக்குறேன், ஜப்பான் சைனா.
பாத்தீங்களா, இங்க பாருங்க, கேமரா பாருங்களேன், கேமரா எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க.
அதான் கேக்குறேன், இது எந்த சைனாவா ஜப்பானா?
கருப்பா இருக்கு என்னையவே அவ்வளவு அழகா காட்டுது.
பிள்ளைங்க யூஸ் பண்ணும்போது ஒண்ணுன்னா மிஸ்டேக் நம்மளை போட்டு வையுங்க, இப்படி போய் தண்டம் போட்டோமான்னு.
ஐயா மிஸ்டேக்கு இங்க வராதுக்கா, கரெக்டா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும்.
சரி சரி பாப்போம், ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடு. இந்தா இந்த அக்கா உங்க ஃப்ரெண்டு ரொம்ப நாளா தம்பியை தெரியுன்றனால வந்தேன், இல்லாட்டா எத்தனை கடை?
அக்காவிட்ட கேளுங்க, எத்தனை வருஷமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஜார்ல நான் இன்னைக்கு டுபாக்கூர் பஜார்னு இன்னைக்கு இருக்குன்னா நான் ஒரு நேமா இருக்கேன்.
சரி சரி, நல்லா பேசுற. டுபாக்கூர் பஜாரே டுபாக்கூரா இருக்கு. உன் மொபைல் எப்படி இருக்கும்னு தெரியல, பாப்போம்.
அக்கா பேரு தான் டுபாக்கூர், ஆனா மத்ததெல்லாம் எல்லாமே பியூர்க்கா.
பிள்ளைங்க யூஸ் பண்ணாதான் தெரியும், நமக்கு என்ன தெரியுது?
சரி அக்கா, அக்காவோட வந்துட்டீங்க.
அதுதான் சொல்லுது.
ஒரு 65 ரூபா எனக்கா?
இன்ஸ்டாகிராமு அது இதுன்னு பிள்ளைங்க தான் சொல்லுது.
அதாக்கா ஒரு 65 ரூபாயில முடிச்சிருவோம்க்கா.
65 ரூபா அதிகமா தானப்பா இருக்கு, சொல்லி கொடு.
அக்கா இன்னைக்கு வெளியில போய் நீ எங்க வேணாலும் இந்த மாதிரி போன் வாங்கிட முடியுமா?
சரி சரி, இந்த இதை பேக் பண்ணி சார்ஜர் எல்லாம் ஃப்ரீயா கொடு, எல்லாத்தையும் ஓபன் பண்ணி கொடு.
அதாக்கா சார்ஜர் வந்து 1500 ரூபாக்கா.
இது வேறயா?
ஆமா ஆமா, சார்ஜர் 1500 ரூபா.
அது நாங்க காசு தரோம்.
ஆமா.
சரி பாத்துக்கிறேன் நான் தான். இதே நல்லா பார்த்து ஏதாவது ப்ராப்ளம்னா நாளைக்கே வந்துருவேன்.
ம்
நீ தான் சரி பண்ணி கொடுக்கணும்ப்பா.
அக்கா ப்ராப்ளமே வராதுக்கா. அக்கா கூட வந்திருக்கீங்க, ப்ராப்ளம் வருமா?
கொடுக்கறது பெருசு இல்ல. ஆமா.
பர்ஃபெக்டா இருக்கும்க்கா, நீ போக்கா.
என்ன பேர் வராம புது நம்பர் வருதே, கடன்காரங்களா இருக்குமோ தெரியலையே. சரி பாப்போம், எதுக்கும் அட்டன் பண்ணுவோம். ஹலோ, யாரு?
ஏமா ஹலோன்ட்டு யாருன்னு கேக்குற? ஏமா
யாரு பேர் வரல, யாருயா?
ஏமா இந்த போன் யாருதுன்னு உனக்கு தெரியுமா?
ஐயா என் போனுக்கு போன் பண்ணிட்டு யாரு இதுன்னு கேக்குறீங்க?
முதல்ல அந்த போன் என்ன திருடேன்னு சொன்னாங்க, இப்ப என்ன திருடி சவுண்டு கேக்குது?
திருடனா? திருடியா? என்னையா சொல்றீங்க? நாங்க கடையில பஜார்ல போய் வாங்கியிருக்கோம் ஐயா, டுபாக்கூர் பஜார்ல தான் வாங்கினோம்.
ஏமா அந்த போன் யாரோட போன் உனக்கு தெரியுமா?
ஐயா என்னோட போனுக்கு போன் பண்ணிட்டு யார் போனு யார் போனுன்றீங்க? யாரையா நீங்க பேசுறது? யாரையா மத?
ஏமா நான் இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் பேசுறேம்மா, டெலாக்ஸ் பாண்டியன்.
ஐயா நீங்க எந்த பாண்டியாவும் இருங்க, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. இது ஏன் போனு என்னன்னு சொல்றீங்க? நாங்க டுபாக்கூர் பஜார்ல வாங்கியிருக்கோம்.
போன திருடு. ஏமா நீ வாங்கினதே ஒரு டுபாகூர் பஜாரு, நீ ஒரு பெரிய டுபாகூரா இருப்ப போல இருக்குது.
அங்க வாங்கய்யா.
திருட்டு போனை வாங்கிட்டு நீ என்னன்னா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஐயா நாங்க கடையில வாங்கினோம், இங்க வாங்க, அந்த டுபாக்கூர் பஜாருக்கே வாங்கய்யா, நம்ம அங்க சந்திச்சுக்குவோம் எதுனாலும். அந்த பஜார்ல கடைக்கு வாங்க.
அதெல்லாம் கிடையாது. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா போனை கண்டு நாளைக்கு காலையில 10 மணிக்கு வந்துடணும், புரியுதா?
ஐயா ஒழுங்கு மரியாதையெல்லாம் பேசக்கூடாது. நீங்க என்னதான் அதிகாரியா இருந்தாலும் ஒருத்தங்கிட்ட ஒண்ணு விசாரிக்கீங்கன்னா நேரடியா வர சொல்லி விசாரிக்கணும். நாங்க நேரா வர, நாங்க யாருன்னு தெரியுமா? எங்க அட்வொகேட் பேசுவாங்க பாருங்க இப்ப 2 நிமிஷத்துல.
நீ உங்க திருட்டு போனை வாங்கினது மட்டும் இல்லாம திருட்டுத்தனமா வேற பேசிக்கிறியா நீ?
வைங்கய்யா, வைங்க, போன வைங்க. எதுக்கு கட் பண்ணுவோம் இந்த ஆளு.
என்ன இந்த பொம்பளை வச்சிருச்சு, வரட்டு நாளைக்கு காலையில.
எஸ் இன்ஸ்பெக்டர்
இன்னைக்கு ஒருத்தரைங்க காணா நம்ம கிளைண்ட்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்னம்மா விஷயம் திடீர்னு ரொம்ப நாள் ஆயிடுச்சு?
இல்ல இந்த ஆமா மின்னல் கொடிதான் பேரெல்லாம் நல்லா தான் இருக்கு எனக்கு.
மின்னல் கொடி தான் உங்க பேரு? ம் ம்
நான் எங்க போனாலும் ஒரு பிரச்சனை உருவாகுது, அதே உங்களை தேடி வந்திருக்கேன்.
என்னம்மா நீங்க ரொம்ப நல்லவங்களாச்சே.
இல்ல சார், அந்த ஒரு மொபைல் ஒண்ணு வாங்கினேன், இந்த டுபாகூர் பஜார்ல தான் எப்பயுமே வாங்குவேன்.
சரி சரி
போய் வாங்கினேன், அது என்னமோ நம்பரை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி ஏன் நம்பருக்கு கால் பண்ணி என்ன டெலக்ஸ் பாண்டியான் பேரு ஒரு இன்ஸ்பெக்டர்னு சொல்லி பேசினாரு.
சரி சரி.
நான் ஏன் நம்பருக்கே கால் பண்ணியிருக்கீங்க என்னய்யா அப்படின்னு கொஞ்சம் ஸ்பீடா பேசிட்டேன்னு வைங்களேன்.
ம் ம்
அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கய்யா, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் கோவப்பட்டு வேற பேசிட்டேன்.
சரிம்மா, அதெல்லாம் அப்படியே வாங்கக்கூடாது. திருட்டு போனா இருக்கலாம், ஒருவேளை தெரியாம வாங்கிட்டீங்க. பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
நம்ம இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவர் தான், பேசினா அவனும் சரி பண்ணிடலாம்.
சரிங்க சார், பேசுங்க.
நீங்க இப்போ நாளைக்கு காலையில ஒரு 9 மணிக்கு நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன்.
ம்
நீங்க வந்துருங்க, செல்போன்லாம் எடுத்துட்டு வந்துருங்க, சரிங்களா?
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
சரி.
ஆ சரி வந்துடுறேன். ஏய்யா
அன்னைக்கு ஒரு ஃப்ரெண்ட், என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கூட்டு வந்தல்ல, அன்னைக்கு போன் கொடுத்தேல்ல, அது என்னமோ களவாண்ட போனாம்ல, போலீஸ்காரங்க தேடி வந்தான்னு என்னைய போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு என்னை கேப்பை நட்டுக்கிட்டு இருக்காவ.
யாருக்கா நீங்க?
யாருக்காதா?
ஆ
மூஞ்சி மேல கிழிச்சு விட்டுறேன் பாத்துக்க, ஒழுங்கா.
ஏக்கா அப்படிலாம் பேசாதீங்க.
ஆமா,
35 வருஷமா கடை நடத்திக்கிட்டு இருக்கேன், உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
அப்புறம் யாருன்னு கேக்குற? பார்த்ததே கிடக்காதா?
ஆ
தெரியாதா? ஏயா இரு, உன்னைய வச்சுக்கிறேன். நான் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி உன்னை பாரு நார் நாரா கிழிக்க வச்சு உன்னை கடையை இல்லாம ஆக்குறேன்.
அக்கா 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 நான் எத்தனை பேர்த்த பார்த்துருக்கேன், போக்கா எங்களுக்கு தெரியாது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் சார் வணக்கம் வணக்கம். வாங்க சார், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா ஆமா, ரொம்ப பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
எப்படி போயிட்டு இருக்கு சார்? வீட்டில் எல்லாருமா?
என்ன சார் இந்த பக்கம் இன்னைக்கு ஸ்டேஷன் பக்கம் வந்திருக்கீங்க?
இந்த நீங்கள் நேற்று ஏதோ ஒரு செல்போன் திருட்டு கேஸ் சொன்னீங்களாமே,
ஆமா, அந்த திருடி கூட ஓவரா பேசுச்சு வாயி.
பேசிருப்பாங்க. அவனு நல்ல பொண்ணானா ரொம்பவே
நல்ல பொண்ணா? சரி சரி, நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை எல்லாம் பார்க்க மாட்டேன், வீட்டு உள்ள வச்சு முட்டி முட்டி தட்டியிருப்பேன்.
ஒன்றும் இல்லை, அப்படி சைஸாக பேசி முடிச்சு விட்ருங்க.
சரி சரி.
என்ன பாவம் அவங்க ஒன்றும்.
இல்ல சார், நீங்க அந்த போனுக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பெரிய விஐபி சார்.
ம்
அவங்க போனை யாரோ ஒரு திருட்டு பைய திருடி கொண்டு வந்து இவங்கள்ட்ட வித்துருக்கேன்.
சரி சரி சரி.
அதுதான் மேட்ரு. இப்போ அவங்க வந்து பொலைட்டா பேசணுமா இல்லையா?
ஆமாம்.
என்னம்மா எதுமா கேட்டோம், அந்த மாதிரி நம்ம வாய் பெருசா இருக்குன்றதுக்காண்டி ஓவரா பேசிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் சரிப்பட்டு வராது சார். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, நீங்க வேற வந்துட்டீங்க, உங்களுக்கு இல்லாத மரியாதையா? நீங்க பெரிய அட்வொகேட் வேற, நீங்களும் நானும் பழைய சிநேகம் வேற இருக்குது, சரிங்களா?
நிச்சயமா
சரி, அந்த விஷயத்த நான் என்னன்னு பாத்துருவோம். ஆனா அந்த திருட்டு பையில விட மாட்டேன் சார். மக்களே, எந்த பொருள் வாங்கினாலும் அதை பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி இரண்டாவது தரமா வாங்குறப்ப அதை கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு முழிச்சிங்கன்னா கடைசியில ஜெயிலில் கம்பி தான் எண்ணணும். அதை வக்கீல் சாரே சொல்லுவார்.
நிச்சயமா. அதாவது நிறைய நம்ம தெரியாம வாங்கிடுறோம். எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு 1000 ரூபா 2000 ரூபாய் சேர்த்து போனாலும் பரவாயில்ல, புது பொருளாக வாங்கி யூஸ் பண்ண. குறிப்பாக மொபைல் ஃபோன், அதில் பல சைபர் பிரச்சனைகள்லாம் வருது. அதனால கவனமாக இருங்க. இது வந்து ஒரு முக்கிய எல்லாருக்கும் ஒரு பாடம் அப்படின்றதுக்காக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எல்லா அனைவரும் இதை பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக பாருங்க.
வணக்கம்.